Hi, welcome to the descriptive writing part three. So நம்ம ஃபர்ஸ்ட் வீடியோவில் what is descriptive writing, why descriptive writing, அதை எவாலுவேஷன் எப்படி செய்கிறாங்க, and what should be done, dos and don'ts of descriptive writing, இதெல்லாம் ஃபர்ஸ்ட் வீடியோவில் பார்த்துட்டு ஒரு ஜென்ரலாக ஒரு எஸ்ஏல ஒரு இன்ட்ரோ எப்படி இருக்கும், ஒரு கன்க்ளூஷன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம ஃபர்ஸ்ட் வீடியோவில் பார்த்தோம். செகண்ட் வீடியோவில் what are the different topics you can expect out of current affairs in terms of uh, economy, business, population, uh, employment, et cetera. அது நம்ம செகண்ட் வீடியோவில் பார்த்துட்டு ஒரு ரெண்டு டாப்பிக்கை ஃபுல்லாக எடுத்து கம்ப்ளீட்டாக ஒரு த்ரீ ஹண்ட்ரட் வேர்ட்ஸ் அதை எப்படி நம்ம எழுதணும் அப்படிங்கிறத ரெண்டு டாப்பிக்கை நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டோம். வாங்க இந்த வீடியோவில் இன்னும் ரெண்டு டாப்பிக்கை நம்ம பா பார்க்கலாம். Okay, I want to really give you the best in essay writing. Okay, so again அந்த ஃபஸ்ட்டு டூ வீடியோஸ் பார்க்காதவங்களுக்கு நான் just I tell you the paper pattern. You will be tested with two questions, one on letter writing and one on essay writing, and for fifty marks, thirty minutes. And first வீடியோவில் நான் லெட்டர் ரைட்டிங் ஃபார்மேட் எல்லாம் கொடுத்துருக்கேன். அதோட இன்ஃபர்மேஷன், ஃபார்மல் லெட்டர்னா எப்படி, இன்ஃபார்மல் லெட்டர்னா எப்படின்னு கொடுத்துருக்கேன். அந்த வீடியோவில் பாருங்கள். Okay, this video will give you inputs டைரக்டாக எப்படி இந்த ரெண்டு டாப்பிக்கை நம்ம அட்டென்ட் செய்யணும், இதோடைய தியரியை நான் வந்துட்டு ஃபர்ஸ்ட் டூ வீடியோஸில் கொடுத்துருக்கேன். Okay, so what is descriptive writing, what should be done first, how to start my essay, what topic should be chosen, what should not be done, things to be avoided, descriptive writing topics. இதெல்லாமே நம்ம ஃபர்ஸ்ட் டூ வீடியோஸில் ஃபுல்லாக பார்த்துட்டோம். அதில் டாபிக்ஸில் நல்லா கவனிச்சிங்கன்னா இந்த ரெண்டு டாபிக்ஸும் நான் செகண்ட் வீடியோவில் கொடுத்துட்டேன். செகண்ட் வீடியோவில் ஃபுல்லாக how to write, what is the intro, what is the conclusion, what are the three key points under each heading, இதை நம்ம பார்த்துட்டோம். ஓகே, ஸோ இப்போ வாங்க இந்த ரெண்டு டாப்பிக்கும் இந்த வீடியோவில் how to write, what should be the role of R B I in controlling inflation and describe self reliant India. ஏன்னா நான் வந்து திரும்ப திரும்ப வந்துட்டு ஒரு பொல்யூஷனோ இல்லைன்னா what to say ஒரு ஜென்ரல் ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சதை நான் எடுத்து யூஸ் இல்லை. So it should be connected with country, current affairs, R B I, etcetera. Okay, so what should be the role of R B I in controlling inflation? So inflation பார்த்தாலும் சரி, ஆர்பிஐன்னு பார்த்தாலும் சரி, ரெப்போ ரேட்டுன்னு ஒரு டாபிக் பார்த்தாலும் it this this essay will help you. Okay, அதே மாதிரி செல்ஃப் ரிலையன்ட் இந்தியா அப்படின்னா, அதே மாதிரி அன்எம்ப்ளாய்மெண்ட் ப்ராப்ளமோ இல்லைன்னா ஒரு பாப்புலேஷன் ப்ராப்ளம், ஒரு agriculture problem or COVID nineteen problem எது இருந்தாலும் ஒன்று ஒன்றா எடுத்து நீங்கள் செல்ஃப் ரிலையன்ட் இந்தியா எழுதிடலாம். Okay, so anyway, what topic should be chosen first? Sufficient points, okay, impressive ideas and positive thoughts. How to practice? Again and again I say, from the current affairs like this, and you should collect points creating your own title. Okay, வாங்க first uh, topic, the controlling R B I role in controlling inflation. இது இருந்துச்சு இந்த see the R B I plays இந்த டாபிக் நான் எடுத்திருக்கேன். Role of R B I in controlling inflation அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகே, அது எப்படி? The introduction must contain key ideas and mandatory information அப்படின்னு சொல்கிறேன். ஸோ இது வந்து உங்களுடைய ரஃப் காலம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு எஸ்ஏல நீங்கள் பாயிண்ட்ஸ் எழுதக்கூடாது. It should be in a paragraph. So this should be in your rough column. ஆர்பிஐயோட க ரோல் இன் கண்ட்ரோலிங் இன்ஃப்ளேஷனுக்கு நான் என்னெல்லாம் எழுதுவேன்? ஒன்று வந்து மானிட்டரி பாலிசி, இன்னொன்று வந்து liquidity management, third one inflation targeting அப்படின்னு நீங்கள் பாயிண்ட்ஸை மைண்டுக்குள்ளே போட்டுக்கோங்க. ஓகே, விஷுவலாக பார்க்கணும். அதுக்கு நம்ம முன்னாடி அதை பற்றின இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சு வச்சுருக்கணும். ஸோ அதுக்கு தான் நான் சொன்னேன் எடிட்டோரியலாக படிக்கிறோன்னு. பட் இப்போ ரொம்ப லாஸ்ட் மினிட் ப்ரிப்பரேட்ரி ப்ரிப்பரே ப்ரிப்பேர் செய்கிறவங்களுக்காக தான் இதை நான் கொடுக்குறேன். மற்றவங்க அடுத்த எக்ஸாம்லேருந்து இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணுங்க ஒரு ஒரு டாப்பிக்காக. ஓகே, ஸோ ஸோ இதை வந்து நம்ம பாயிண்ட்ஸ் எடுத்திருக்கோமா? இப்போ அதை இன்ட்ரடக்ஷனாக எப்படி கொடுக்குறோம் அப்படின்னு பாருங்க. Am I clear? So this is just for your rough work. Okay, uh, R B I, the Reserve Bank of India, அதுதான் நம்மளுடைய சென்ட்ரல் பேங்க். அது வந்து நம்மளுடைய எக்கனாமிக் ஸ்டெபிலிட்டியை மெயின்டைன் செய்யறதுக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் ரோல். அதுக்கு controlling inflation becomes its primary, one of its primary responsibilities. இதை இப்படி தான் நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். Inflation, defined as the sustained rise in the general price level of goods and services, impacts purchasing power and economic growth. அப்படின்னு ஒரு இன்ஃப்ளேஷனுக்கும் ஆர்பிஐக்கும் நீங்க ஃபர்ஸ்ட் டெஃபினிஷனை கொடுத்துட்டு இதுக்கு இதை என்னென்ன மூணு பாயிண்ட்டை நான் இந்த எஸ்ஏல டிஸ்கஸ் பண்ண போறேன் அப்படின்னு நீங்க மைண்ட்ல நினைச்சு ஒரு ஓவரால் பிக்சர் புரியுதா? What is R B I and what is its uh, what is inflation and what is the connection between R B I and inflation அப்படின்னு சொல்லிட்டு தென் இந்த மூணு கீ பாயிண்ட்ஸை நம்ம வந்துட்டு ஒரு பேராகிராஃபாக கொடுக்குறோம். புரியுதா? அது நான் ரஃப் காலம்னு அதுக்கு தான் எழுதிட்டேன். So introduction, to ensure stability by setting interest rates, managing liquidity and regulating credit flow. புரியுதா? அந்த மானிட்டரி பாலிசி, Liquidity management and inflation targeting. So அப்படின்னு கொடுத்துட்டு உங்களுக்கு விஷயம் தெரிஞ்சிரு தெரிஞ்சிருக்கணும். ஓகே, இதை இதை நான் அதனால தான் இங்கே கொடுக்குறேன். So R B I aims to maintain inflation within the range of two to six percent by the இஷ்டத்துக்கு நீங்கள் உங்களுக்கு தெரியலன்னா விட்டுருங்க, புரியுதா? உங்களுக்கா தெரியல, இப்போ கரண்ட் அஃபேர்ஸில் நான் பேப்பரில் பார்த்துட்டு நான் எடுத்திருக்கேன். ஓகே, இல்லை எனக்குமே வந்துட்டு அது இது பண்ணனா R B I aims to maintain the inflation at a considerable percentage அப்படின்னு போட்டுருவேன். ஸ்டாட்டிஸ்டிக்ஸை விஷயம் தெரியாமல் போடாதீங்க. Okay, the primary tool for this purpose is the repo rate. So கொஞ்சம் நம்ம வந்துட்டு எக்கனாமிக் டேர்ம்ஸ் நீங்கள் போட்டால் தான் உங்களுக்கு இந்த எஸ்ஏ டாப்பிக்கில் உங்களுக்கு மார்க் வரும். ஓகே, the rate அப்படின்னா ரெப்போ ரேட்னா என்ன? The rate at which banks borrow from the R B I by increasing or decrease. இதெல்லாம் உங்களுக்கு தெரியும்ல, நீங்கள் வந்து கரண்ட் அஃபேர்ஸ் அண்ட் பேங்கிங் அவேர்னஸ்க்காக படிச்சிருப்பீங்க. இதை நீங்கள் கொஞ்சம் உருட்டுங்க, அவ்வளோதான். ஆனால் எக்ஸாக்டாக அந்த டூ டு சிக்ஸ் பர்சன்ட் உங்களுக்கு தெரிஞ்சாலும் எழுதாதீங்க. நம்ம எடிட்டோரியலில் செய்ய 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 பார்த்ததில் நான் எடுத்திருக்கேன். Okay, by increasing or decreasing the repo rate, the R B I influences borrowing costs, consumer demand and investment, thereby controlling inflationary. அதாவது அது எப்படி அதை செய்கிறாங்க, ரெப்போ ரேட்டுக்கும் இந்த கண்ட்ரோலிங் இன்ஃப்ளேஷனுக்கும் என்ன கனெக்ஷன் நம்ம சொல்கிறோம். அடிஷ்னலி இது வந்து ஓப்பன் மார்க்கெட் ஆப்ரேஷன்ஸ், இது உங்களுக்கு தெரிஞ்சா எழுதுங்க. To regulate liquidity in the economy, ensuring that excess money supply does not fuel inflation. Okay, இது எதுக்கு நான் இதெல்லாம் கொடுக்குறேன்னா, இன்கேஸ் உங்களுக்கு தெரிலனா இதெல்லாம் நீங்கள் பார்த்து படித்து கொஞ்சம் எடுத்து வச்சீங்கன்னா உங்களுக்கு யூஸ் ஆகும். ஓகேவா? A balanced and proactive approach by the R B I is essential. அதாவது ஒரு விஷயம் வந்துட்டு அதுக்கு பிறகு தடுப்பதற்கு எடுக்காம முன்னாடியே ப்ரோஆக்டிவாக ஒரு கண்ட்ரோல்டாக பேலன்ஸ்டாக எடுக்கிறது வந்து ஒரு நாட்டுக்கு நன்மை தரும் அப்படின்னு சொல்லி இன்ட்ரோ பண்ணுறோம். இப்போ monetary policy, what is monetary policy? அதாவது இன்ட்ர interest rates, particularly the repo rate. அதே தான் கொடுக்குறோம். Increasing the repo rate, borrowing becomes costlier, reducing consumer demand and curbing inflation. Conversely, இதை நம்ம லோவர் பண்ணோம்னா அது டிமாண்டை அதிகரிக்கணும் அதிகரிக்கும், aiding economic growth while keeping inflation under control. அப்படி அதை எழுதுறோம். ரெப்போ ரேட்டுனால இன்ஃப்ளேஷனுடைய கண்ட்ரோலை ஆர்பிஐ எப்படி மேனிப்புலேட் பண்ணுது அப்படிங்கிறது தான் மானிட்டரி பாலிசி. லிக்விடிட்டி மேனேஜ்மெண்ட் அப்படின்னா controlling the money supply through open market operations. அதாவது R B I buys or sells government securities to regulate the amount of money circulating in the economy. This helps in balancing inflationary pressures and ensuring sufficient. அதாவது அதுவாகவே மார்க்கெட்டுக்கு கொடுக்குது, சும்மா கொடுக்காது.
அது buying and selling government securities மாதிரி பண்ணி அதை வந்து எக்கனாமிக் ஆக்டிவிட்டீஸை சர்க்குலேஷனில் வைக்கிற மாதிரி பண்ணுது. இது ரெண்டாவது role of R B I in controlling inflation. புரியுதா? மூன்றாவது என்ன? Inflation targeting. அது எப்படி இன்ஃப்ளேஷனை டார்கெட் பண்ணுது? Is a key strategy used by the R B I to maintain price stability. By setting a target range two to six percent, the R B I aims to keep inflation predictable. இப்படி தான் இருக்கும் அப்படின்னு மக்களுக்கோ இல்லை அதர் பேங்க்ஸுக்கு தெரியும். This policy helps align market expectations, guides monetary decisions and supports economic growth அப்படின்னு சொல்றாங்க. இன் கன்க்ளூஷன் என்ன சொல்றோம்? R B I's role in controlling is multifaceted. பன்முகமா அது வந்து கண்ட்ரோல் பண்ணுது. அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். எப்படி எக்கனாமிக் ஸ்டெபிலிட்டிக்கு எப்படின்னா, மானிட்டரி பாலிசி மூலமா அது இன்ட்ரெஸ்ட் ரேட்டை அட்ஜஸ்ட் பண்ணுது. லிக்விடிட்டி மேனேஜ்மெண்ட் செய்யற செய்யும்படி அது மார்க்கெட்டில் அந்த மணி சப்ளையை கொடுக்குது. இன்ஃப்ளேஷன் டார்கெட்டிங்கில் டார்கெட்டிங்னால அந்த எக்ஸ்பெக்டேஷன் ப்ரெடிக்டிங் ப்ரெடிக்டபிள் ப்ரைஸ் லெவல்ஸும் அந்த லாங் டேர்ம் க்ரோத்தும் ஸ்டெபிலிட்டியும் கொடுக்குற மாதிரி இந்த மூன்று வகையினால R B I is taking the steps to control inflation. புரியுதா? ஓகே, நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் டாபிக் எடுக்கலாம். Describe self reliant India. So again நான் அதை இன்கார்பரேட் பண்ணிகிட்டே இருக்கேன். ஒரு டாபிக் எடுத்தீங்கன்னா it should be with five five passage into sixty வேர்ட்ஸ்னு வச்சுக்கோங்க. Intro, one two three key points and conclusion, which will give you three hundred words. Very simple. Okay, so அந்த இன்ட்ரோவும் போதே நீங்கள் வந்து இதை ரஃப் காலம்ல எழுதிக்கோங்க. திரும்ப திரும்ப நான் சொல்கிறேன், this should be written in your rough column, not பாயிண்ட்ஸில் நீங்கள் எழுத மாட்டீங்க. Self reliant India or Atmanirbhar Bharat அப்படின்னு அந்த அந்த ஒரு கனெக்டட் டேர்ம் எல்லாம் இருந்தால் தான் இம்ப்ரெசிவாக இருக்கும். Focuses on making India economically independent by strengthening domestic industries. Key points include boosting local manufacturing. That's what I told you. Self, self-reliant na the economy இருக்கும், employment இருக்கும், agriculture இருக்கும், okay, எல்லாமே. So local manufacturing, encouraging innovation and entrepreneurship, enhancing self-sufficiency in critical sectors such as agriculture, technology, defense and growth. Is that clear? இப்போ இந்த செல்ஃப் ரிலையன்ட் இந்தியால நான் என்ன சொல்ல போறேன் அப்படின்னா, நம்ம ஒரு லோக்கல் மேனுஃபேக்சரை பூஸ்ட் செய்யணும், ஒரு இனோவேஷன் ஆண்டர்பிரினியர்ஷிப்பை என்கரேஜ் செய்யணும். அண்ட் கிரிட்டிக்கல் செக்டார்ஸ் எல்லாம் அவங்களா செல்ஃப் சஃபிஷியண்ட்டாக இருக்கிற மாதிரி செஞ்சு நம்ம ஒரு செல்ஃப் ரிலையண்ட் இந்தியாவை செய்ய வேண்டும் அப்படிங்கிறது தான் என்னுடைய introduction, three key points. Okay, so அந்த ஃபர்ஸ்ட் ஒன்ல நான் வந்துட்டு aims to foster economic independence by reducing dependency on, இது அப்படியே நான் ஒரு பேராகிராஃபாக கொடுக்குறேன். இப்போ இதில் வந்துட்டு நம்ம what to say, இதில் கீ பாய் கீ பாயிண்ட்ஸாக இருக்கிறத நான் அப்படியே ஒரு பேராகிராஃபாக நான் இன்ட்ரடக்ஷன் அகெயின் இந்த இதில் பார்த்தீங்கன்னா I have not given any side heading, but this is the intro paragraph. So intro பேராகிராஃபில் self ரிலையன்ட்னா Atma Nirbhar Atma Nirbhar Bharat, economic independence by uh, not depending on external markets but uh, dom- strengthening domestic industries அப்படின்னு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். Uh, launched by the in, இது uh, launched by the Indian government, this vision seeks to empower local businesses and local businesses சொன்னா இல்லையா, boosting local uh, manufacturing, encourage innovation and ensure sustainable growth in the long term by focusing on self-sufficiency in critical sectors. இப்போ அங்கே மூணு கீ பாயிண்ட்டாக கொடுத்ததை நம்ம ஒரு சிக்ஸ்டி வேர்ட்ஸாக இருக்கக்கூடிய ஒரு பேராகிராஃபாக இன்ட்ரோ கொடுத்துட்டோம். இப்போ first boosting local manufacturing. So இதை வந்து நான் என்ன சொல்றேன்னா, ஒன்று நீங்கள் சைட் ஹெட்டிங்காக போடலாம், இல்லைன்னா ஒரு ஒரு பேராகிராஃப்க்கு, இல்லைன்னா இந்த மாதிரி நீங்கள் போல்டு பண்ணிடலாம். Okay, one of the key pillars, ஏன்னா அப்போ தான் நீங்கள் ரிப்பீட் பாயிண்ட்ஸ் கொடுக்கல ஆர் ரிப்பீட் சென்டென்சஸ் கொடுக்கல, அது தெரிஞ்சிரும். இன்னொன்று வந்து ஃபர்ஸ்ட் சென்டென்ஸுக்கும் அடுத்த சென்டென்ஸுக்கும் கனெக்ஷன் இருக்குங்கிறத ஈஸியாக நம்ம புரிய வைக்கலாம். Okay, manufacturing through initiatives like Make in India. அதை இப்போ இந்த பூஸ்டிங் லோக்கல் மேனுஃபேக்சரிங்க்கு என்னெல்லாம் கவர்மெண்ட் செஞ்சிருக்கு, இல்லை நம்ம செய்யலாங்கிறத நீங்கள் இங்கே கொடுக்கணும், அவ்வளோதான். Okay, Make in India, government has been working to promote the growth of indigenous industries, encourage foreign investments and create job opportunities. By providing incentives for domestic manufacturers and improving infrastructure, India aims to become a global manufacturing hub, producing goods that were once imported. அதாவது self reliant, external markets depend ஆகாமல் அவங்களே டொமஸ்டிக் இண்டஸ்ட்ரீஸே செய்யணுங்கிறத நம்ம விரிவாக சொல்கிறோம், அவ்வளோதான். This shift will not only enhance economic growth but also reduce trade imbalances. அதாவது எக்ஸ்டர்னல் மார்க்கெட்டை நம்ப தேவையில்லை. அடுத்த பாயிண்ட் என்ன? Encouraging innovation and entrepreneurship. So another crucial ஆஸ்பெக்ட்னு சொல்லலாம், இல்லை the second crucial aspect அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். ஓகே, செகண்ட்லி அப்படின்னு சொல்லலாம். ஸோ அது என்கரேஜிங் இனோவேஷன். ஸோ புதுமையையும் ஒரு முதலாளித்தையும் நம்ம உருவாக்கணும். In recent years, India has witnessed a surge in startups and technological advancements. Uh, government has introduced policies and schemes to support என்னன்னா இந்த Start Up India, Make in India அப்படின்னு எல்லாம் சொல்லி இது வந்து ஒரு இன்னோவேஷன் கல்ச்சரை உருவாக்கி allowing India to lead in areas like information technology, renewable energy, biotechnology, uh, thus reducing reliance on foreign technology and becoming self-reliant அப்படின்னு நீங்க முடிக்கலாம். தேர்ட் கீ பாயிண்ட் என்ன? Enhancing self-sufficiency in critical sectors like agriculture, defense and healthcare is essential for a self-reliant India. By investing in research and development, improving infrastructure and supporting local. பாருங்க, நான் எதுவுமே ரொம்ப what to say, I have not used any complicated words. தெரிஞ்ச வேர்ட்ஸ் தான். அதாவது இந்த அக்ரிகல்ச்சருக்கு அவங்க என்ன கொடுத்துருக்காங்க? ஆர்என்டி பண்ணியிருக்காங்க, அதுக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கொடுத்துருக்காங்க, லோக்கல் ப்ரொடியூசர்ஸை அவங்க சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் செஞ்சு India aims to ensure food security, strong defence system and better health care outcomes அப்படின்னு கொடுத்து இதையே கன்க்ளூஷனில் நம்ம முடிக்கிறோம். In conclusion, a self-reliant India is one where local industries. இதுதான் நம்மளுடைய first paragraph. Innovation is nurtured. இது நம்மளுடைய second key point. And critical sectors operate independently. By focusing on these key areas, India can become an economically strong and resilient nation prepared to face further challenges. Okay, so I have made two topics with three hundred words each. Uh, ஒரு டிப்பிக்கலாக எப்படி ஒரு எக்ஸாமினர்ஸ் இவாலுவேட் பண்ணுவாங்களோ அந்த மாதிரி இந்த எஸ்ஏவை இந்த டாபிக்ஸை ப்ரெசென்ட் செய்கிற மாதிரி I have given. இதை நீங்கள் அப்படியே நீங்கள் எடுத்தாலும் எடுக்கலாம். இதை பேஸ் பண்ணி ஒரு ஒரு டாப்பிக்குக்கும் நீங்கள் கீ பாயிண்ட்ஸை மட்டும் இந்த டூ டேஸில் ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க எக்ஸாமுக்கு டூ டேஸ்க்கு முன்னால். ஏன்னா எ- எ- எந்தெந்த எக்ஸாம் அந்த what to say அந்த கரண்ட் அஃபேர்ஸை பேஸ் பண்ணி தான் இருக்கும் நிறையா. ஸோ அந்த டூ டேஸ்க்கு முன்னால் இந்த மாதிரி அந்த கரண்ட் அஃபேர்ஸில் ஒரு ஒரு டாப்பிக்குக்கும் நீங்கள் கண்டிப்பாக ஒரு த்ரீ த்ரீ கீ பாயிண்ட்ஸ் எடுத்துட்டீங்கன்னா இதே மாதிரி நீங்கள் சிம்பிளான வேர்ட்ஸில் without any spelling mistakes or grammatical errors நீங்கள் ப்ரெசென்ட் பண்ணீங்கன்னா உங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக அந்த fifty marks guaranteed. I'll meet you in the next video. Till then, bye. Thank you.